டேய் கார்த்தி, என்னடா அது கேமரா?
என்னம்மா? நேத்து தாம்மா வாங்கினேன்.
எதுக்குடா வாங்கின?
என்னம்மா கேள்வி, போட்டோ எடுக்குதா?
ஏய், யாரை போட்டோ எடுக்க போற?
பாத்தீங்களாப்பா, கேமராவை இவ்வளவு விலை கொடுத்து வாங்கியிருக்கான். எதுக்குடா வாங்கினேன்னா போட்டோ எடுக்கதான்னு நக்கலா சொல்றான்.
ஏப்பா, நீ தான் சோசியல் சர்வீஸ் பண்றவனாச்சே, உனக்கு எதுக்கு இவ்வளோ காஸ்ட்லி கேமரா?
தாத்தா, நாங்க பண்ற சோசியல் சர்வீஸ்க்கு இந்த கேமரா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
கார்த்திக், அப்படின்னா நீ எடுத்த போட்டோல காட்டு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
பாட்டி, இது வரைக்கும் இந்த கேமரால போட்டோவே எடுக்கல. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அம்மாவை தான் எடுக்க போறேன்.
என்னையா?
ஆமாம்மா, நீங்க இப்படி நில்லுங்க.
இப்போடா, முதல்ல தாத்தா பாட்டி எடு.
ஆமா கார்த்தி, நானும் தாத்தாவும் சேர்ந்தாப்புல ஒரு போட்டோ கூட இல்ல. கல்யாண அன்னைக்கு எடுத்த போட்டோ கூட காணாம போயிடுச்சு. எங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல ஒரு போட்டோ எடுப்பா.
கண்டிப்பா உங்களை போட்டோ எடுக்கிறேன். ஆனா மொத போட்டோ அம்மாவை தான் எடுப்பேன். தப்பா எடுத்துக்காதீங்க பாட்டி. சாரி தாத்தா.
ஏய், உன்னோட சென்டிமெண்ட்ஸ் எனக்கு புரியுது. Carry on.
ஆனா ஒரு கண்டிஷன் கார்த்திக், ரெண்டாவது போட்டோ எங்களை தான் எடுக்கணும்.
ஆமா,
கண்டிப்பா பாட்டி, உங்களை எடுக்காம வேற யார் எடுக்க போறேன்? அம்மா நில்லுங்கம்மா.
ஏய் சொன்னா கேளுடா, நான் இப்பதான் வேலையெல்லாம் முடிச்சிட்டு டயர்டா இருக்கேன். அதுவும் இல்லாம எனக்கு இந்த சாரி வேண்டாம், நான் வேற சாரி மாத்திட்டு வரேன்.
இந்த சரியே போதுமா, இப்படியே எடுத்தாதான் நேச்சுரலா இருக்கும். நில்லுங்கம்மா நீங்க.
ஏய் போடா, முடியாது.
டேய் என்னடா அம்மாவோட கலாட்டம் பண்ணிட்டு இருக்க?
வாங்க மாப்பிள. கார்த்தி புதுசாக ஒரு டிஜிட்டல் கேமரா வாங்கியிருக்கான். முத முதல்ல அம்மாவை ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசைப்படுறான். பல்லவி அதுக்கு இஷ்டப்படலை.
எங்க காமி? நைஸ், மேட் இன் ஜப்பானா? என்ன பல்லவி, முத முதல்ல போட்டோ எடுக்கணும்னு ஆசைப்படுறேன், எடுத்துக்க.
டாடி, அதான் நீங்களும் வந்துட்டீங்கல்ல, அம்மாவும் நீங்களும் சேர்ந்து நில்லுங்க, ஒரே ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன்.
வாங்க, நீங்களும் வந்து நில்லுங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டோ எடுத்துக்கலாம்.
இல்ல பல்லவி, எனக்கு போட்டோ எடுத்துக்கிறது பிடிக்காதுன்னு உனக்கு தெரியாது.
என்னங்க மாப்பிள்ளை இது, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டோ எடுத்துக்கணும் நான் ஆசைப்படுறேன். ஒரே ஒரு போட்டோ தானே, எடுத்துக்கோங்க.
ஆமாங்க, கல்யாணத்தப்ப கூட எனக்கு போட்டோ எடுக்கிறதெல்லாம் பிடிக்காதுன்னு தடுத்துட்டீங்க. ஒரே ஒரு போட்டோ தானே, ப்ளீஸ் வாங்க.
சொன்ன கேளு, எனக்கு இஷ்டம் இல்லை.
ஏன் டாடி போட்டோ எடுக்க இவ்வளவு பயப்படுறீங்க? போட்டோ எடுத்துட்டு ஆயில் குறைன்னு சொல்லுவாங்களே, அதனாலயா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லடா. போட்டோ எடுத்துக்கணும்னாலே எனக்கு ஒரு அலர்ஜி. காரணம்லாம் கேட்காதீங்க, எனக்கு சொல்ல தெரியல.
எனக்கு தெரிஞ்சு மாப்பிள்ளை ஃபோட்டோவே எடுத்துக்கிட்டதில்ல. அவருக்கு அது பிடிக்கல போல் இருக்கு. ஏன் அவரை தொந்தரவு பண்றீங்க? மாப்பிள்ள நீங்க போங்க.
சாரி கார்த்தி.
டாடி, என்னால புரிஞ்சுக்கவே முடியல.
ஒன்னால என்ன, யாராலையுமே அவரை புரிஞ்சுக்க முடியாது.
அம்மா ப்ளீஸ்மா, நீங்களாவது வந்து நில்லுங்களே.
எனக்கு மூடு இல்ல, போட.
மாப்பிள்ள, நீங்க போட்டோ எடுத்துக்க மாட்டேன்னு சொன்னதுக்கு காரணம் எனக்கு தெரியும். கார்த்தி உங்களை போட்டோ எடுத்தா அது படக்கூடாதவங்க கண்ணில் பட்டுடுமோன்னு நீங்க பயப்படுறீங்க. உங்களை சிக்கல்ல மாட்டி விடுற மாதிரி யார் என்ன காரியம் செஞ்சாலும் அதை கண்டிப்பா நான் தடுப்பேன் மாப்பிள்ள. நீங்க கவலைப்படாதீங்க.
Good morning madam.
வாங்க. யாரும் நினைச்சு பயந்து போயிட்டேன்.
என்ன எனக்காக ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ?
இல்ல, ஜஸ்ட் இப்பதான் வந்தேன்.
ஓ
நீங்க வருவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல.
அப்படியா?
ஆமா கார்த்தி.
நிஜமா?
நிஜம்.
அடேங்கப்பா, என்ன போயிடா சாமி.
என்ன போய் அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஹலோ ஹலோ மேடம், ரொம்ப நேரமாக நான் உங்களை வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன். போகிற வர காரெல்லாம் பார்த்து டென்ஷன் ஆகிட்டு இருக்கீங்க.
இல்ல, அது நான் ஆட்டோக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
ஏங்க எனக்காக தான் வெயிட் பண்ணேன்னு சொன்னா குறைஞ்சா போயிட போறீங்க? உண்மையை சொன்னா நானும் சந்தோஷப்படுவேன்ல.
அப்போ உங்களுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்னு சொன்னா உங்களுக்கு உண்மையிலேயே சந்தோஷம் தானா?
நிச்சயமா செல்வராணி.
அப்படின்னா ஆமா.
கேட்கல.
உங்களுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
இது இது நல்ல பொண்ணுக்கு அழகு.
உங்களுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேனே தவிர நீங்க வருவீங்கன்னு நம்பிக்கை எனக்கு கொஞ்சம் கூட இல்ல.
என்னங்க இது? நேற்று தானே நான் ஃபோன் பண்ணி வரேன்னு சொன்னேன்.
சொன்னீங்க, ஆனா நீங்க பணக்காரங்க.
என்னது பணக்காரனா? நான் டீயே அக்கௌண்ட்ல குடிக்கிறோமா? ம்.
அதுவும் இல்லாம உங்களுக்காக எத்தனையோ பொண்ணுங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. என்கிட்ட சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கோ இல்லையோன்னு.
ஹலோ, Stop stop stop.
அதான்.
நீங்க நினைக்கிற மாதிரி நான் பணக்காரலாம் இல்லைங்க.
தெரியுங்க, நீங்க ஒத்துக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். உங்க அப்பா பேரு சொல்லவா? அப்பாவது உங்களுக்கு நம்பிக்கை வருமா? உங்க அப்பா பேரு ராஜாராமன், பெரிய ஆர்கிடெக்ட் அண்ட் கன்ஸ்ட்ரக்டர். என்ன கரெக்டா?
இல்லை, அது வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க
நீங்க லைஃப்ல ரொம்ப சிம்பிளா இருக்கணும்னு நினைக்கிறது எனக்கு புரியுது கார்த்திக். ஆனா அதுக்காக பணக்கார இல்லைன்னு பொய் சொல்லக்கூடாது. ஒரு விஷயத்த நான் ஒத்துக்கிட்டே ஆகணும். உங்ககிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சதே இந்த சிம்பிளிசிட்டி தான்.
என்ன சிட்டி?
சிம்பிளிசிட்டி.
ஆ ஆ
சரி, கார் எங்க? சிம்பிளா இருக்கணுங்கிறதுக்காக நடந்தே வந்துட்டீங்களா என்ன?
சேச்சே, உங்களை ட்ராப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எப்படி நடந்து வருவேன்? காரில் தான் வந்திருக்கேன். அதோ நிற்கிது பாருங்க.
பணக்கார இல்லைன்னு சொன்னீங்க. நேத்து ஒரு கார்ல வந்தீங்க, இன்னைக்கு ஒரு கார்ல வந்திருக்கீங்க.
எந்த காருக்குமே ஓனர் நான் இல்லைம்மா, நான் வெறும் மெக்கானிக்கு.
என்ன கார்த்திக், இப்ப என்ன போய் சொல்லலான்னு யோசிக்கிறீங்களா?
ஆ நான் என்ன சொன்னாலும் நீங்கள் நம்ப போகிறதில்ல, அப்படி தானே?
ஆமா.
அப்போ போகிற வரைக்கும் போட்ட விடுங்க.
என்ன சொன்னீங்க?
இல்லை, அது வந்து காரில் பெட்ரோல் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, போகிற வழியில தான் பங்க் இருக்குது, அதான் போகிற வரைக்கும் போட்டோன்னு சொன்னேன்.
சரி போலாமா?
ஆ போகலாம். செல்வராணி,
என்ன கார்த்திக்?
நான் ராஜாராமனோட பையன் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் என்ன லவ் பண்ண மாட்டீங்களா? என்ன செல்வராணி இந்த ஷாக் எதுக்காக? நான் ராஜாராமனோட பையன் இல்லைன்னு சொன்னேனே அதுக்கான ஷாக்கா, இல்லை என்ன லவ் பண்ண மாட்டீங்களான்ற கேள்விக்கான ஷாக்கா? என்னங்க ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க?
நீங்க ராஜாராமோட பையங்கிறதுனால நான் உங்களை லவ் பண்ணல கார்த்திக். நீங்க ராஜாராமனோட பையன் இல்லைனாலும் நான் உங்களை லவ் பண்ணுவேன். Because என்னோடது ட்ரூ லவ்.
நீங்க ராஜாராமனோட பையங்கிறது எனக்கு நல்லா தெரியும் கார்த்திக்.
என்னங்க மறுபடியும் யோசிக்கிறீங்க?
ஒண்ணும் இல்ல, வாங்க போலாம்.
ஆ.
ஆ கண்டிப்பா. ரைட்மா, ஓகே வாங்க
அம்மா,
வாங்க. தங்கவேலு, என்ன விஷயம்?
ஐயா இருக்காங்களாம்மா?
இருக்காரு, உள்ள வாங்க.
வாங்க உள்ளே போகலாம். ஐயா வணக்கம்.
வா தங்கவேலு, என்ன அபூர்வமா வந்திருக்க?
ஐயா கிட்ட வர வேண்டிய நிர்பந்தம் வந்துடுச்சு.
என்ன நிர்பந்தம்?
இவர் எனக்கு தெரிஞ்ச பெரிய மனுஷன் வீட்டு பிள்ளைங்க. இவங்க குடும்பத்துக்கு பரம்பரையாக நாங்கள் தாங்க நகை செஞ்சு கொடுக்குறோம்.
யோ, அவர் கதையை நான் அப்புறம் கேட்டுக்கிறேன். நீ எதுக்கா வந்திருக்க அதை முதல்ல சொல்லியா?
இருங்க சார், நான் சொல்றேன்.
ஆ
அவர் கடைக்கு நான் ஒரு செயின் செய்ய போயிருந்தேன். அப்பா ஒரு செயினை உரசி பார்த்துட்டு இருந்தாரு. அந்த செயினை பார்த்தா ஒரு உண்மை தென்பட்டுச்சு.
ஆ
ஏன்னா அந்த செயின் எனக்கு தெரிஞ்ச பொண்ணோட செயின். 2 நாளுக்கு முன்னாடி நானும் அந்த பொண்ணு ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒருத்தன் செயினை பிடிக்கிட்டு போயிட்டான்.
ஆ
துரத்தி பார்த்தா பிடிக்க முடியல. அதே செயினை இவர் கடையில பார்க்கும்போது ஏதுன்னு கேட்டேன்.
ஆ
அதான் நீங்க ஏதோ புது செயினை அழிச்சு செய்யணும்னு சொன்னீங்களாமா, அதான் என்னை இங்க கூட்டு வந்தாரு.
அதுதான் இந்த ஆள் பேந்த பேந்த முழிச்சிட்டு இருக்கானா? இந்த செயின் திருட்டு போச்சுன்னா போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானே, இங்க வந்து என்ன விசாரணை?
அதானே என்னமோ அந்த பொண்ணுக்கிறதுல எங்கள் அப்பாவே வந்து செயின் அறுத்துட்டு போன மாதிரி வந்து விசாரணை பண்ணுறீங்க.
ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லை. திருட்டு நகைன்னு தெரியாம சார் வாங்கியிருக்கலாம். வித்தது யாருன்னு தெரிஞ்சா அவன் மேலே ஆக்ஷன் எடுக்கலாம்ல.
எனக்கு தெரியும்பா, யாராவது கஷ்டம்னு வந்து பணம் கேட்டிருப்பாங்க. என்ன எதுன்னு விசாரிக்காம செயினை வாங்கிட்டு பணத்தை கொடுத்துருப்பீங்க, அதானே?
ஆமாமா, அதேதான். அவன் கெஞ்சுறதை பார்க்கறதுக்கு ரொம்ப பாவமா இருந்துச்சு, அதான் விசாரிக்காம வாங்கிட்டேன்.
சார், அந்த ஆள் யாருன்னு உங்களுக்கு அடையாளம் தெரியுமா?
ஞாபகம் இல்லையே. நான் தினம் நூத்துக்கணக்கான பேரை சந்திக்கிறேன், பல பேருக்கு உதவி செஞ்சுட்டு இருக்கேன். அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்க முடியுமா?
ம், உங்கள் இலகுன மனசும் இறக்க குணமும் எங்கே கொண்டாந்து விட்டுருக்கு பார்த்தீங்களா? இனிமேல வந்து ஜாக்கிரதையா இருங்கப்பா. இதை பாருங்க, எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லிட்டோம். இதுக்கு மேலே ஏதாவது ஆக்ஷன் எடுக்கிறதா எடுத்துங்க. முதல்ல இங்கே கிளம்புங்க.
உங்க மேல எந்த தப்பு இல்லைன்னு தெரியுது சார். இனிமேலாவது ஜாக்கிரதையா இருங்க. நான் வரேன்.
வர்றேன் ஐயா.
ஆ
என்னப்பா இதெல்லாம்? இந்த முறை எப்படியோ தப்பிச்சிட்டீங்க. அவன் மட்டும் போலீஸ்ட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன ஆயிருக்கும்?
ஏய், பிஸ்னஸ்னா இந்த மாதிரி ரிஸ்க் எல்லாம் இருக்குதாண்டா செய்யும். இதுக்கெல்லாம் பயந்தோம்னா பிசினஸே பண்ண முடியாதுடா.
இதுக்கு பேர் பிஸ்னஸா? இதை பாருங்க, இந்த திருட்டு நகையை வாங்கி வைக்கிற பொழப்பெல்லாம் விட்டு தொலைங்கப்பா.
நல்ல புத்தியில உரைக்கிற மாதிரி சொல்லுடா. நேத்திக்கு அந்த திருட்டு நகையை வாங்கினதை என் கண்ணால நான் பார்த்தேன். வேண்டாம் இந்த பொழப்பு, விட்டொழிங்கன்னு நான் சொன்னா இதெல்லாம் எங்க குலத்தொழில்னு சொல்லி என் வாயை அடைக்கிறாரு.
அதானே, ஜெயிலுக்கு தான் போகணும்னு உங்கள் தலையில் எழுதியிருந்தா அதை யாராலையும் மாற்ற முடியாது. இதை பாருங்கப்பா, ஜாமீன் எடுக்க நான் வருவேன்னு மட்டும் எதிர்பார்க்காதீங்க. மா எழுந்து வாங்கம்மா உள்ள.
இதிலிருந்து நான் ஒரு நீதி தெரிஞ்சுக்கிட்டேன்டா டேய். இனிமே திருட்டு நகையை வாங்கினா அதை அப்படியே வச்சிடக்கூடாது. அதை உடனே நாம் உருக்கிடணும். அதுக்கு அடுப்பு எங்க கிடைக்குதுன்னு முதல்ல தேடி பிடிச்சி வாங்கணும். எங்க கிடைக்கும் அடுப்பு?
அது எடுங்க. அது அது ஆ
சொல்லுங்க மேடம். காட்டனா சிந்தட்டிக்கா மேடம்?
சிந்தட்டிக்.
ஓகே.
நல்லா இருக்காடா.
ம், குட், நல்லா இருக்கு.
அது எல்லாத்தையும் விட இது ரொம்ப நல்லா இருக்கு.
சுந்தரம்,
ம்,
மாட்டிக்கிட்டேன்டா.
என்னடா சொல்ற?
அங்க பாருடா.
இது ரெண்டு பில் பண்ணிடுங்க.
அனு, Shirts பார்க்கலாமா?
Okay madam.
ம், பார்க்கலாமே.
ஷர்ட்ஸ் எங்க?
அந்த கவுண்டர்ல போங்க.
ஆ ஓகே, வாங்க.